இந்த பால்கார விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல இனிமே இங்க இருந்தா முன்னே பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி தாங்க போயிருக்கணும் எங்க அழுவுறீங்க ஐயோ எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டாங்க போட்டு கவுத்துட்டாங்களே இப்படி ஏமாளியா இருப்பேனா ஐயோ

உங்க தம்பி இந்த வீட்ல இருக்கறவங்கள சேந்திட்டு அந்த பொண்ண அநியாயமா அடிச்சு கொன்னுடாங்க ஐயோ அடே உன் பொண்டாட்டி எங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறாங்க எதை வச்சிட்டு அப்படி சொல்ற இத பாருங்க இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணு கிட்ட வற்புறுத்தி கையெழுத்து கேட்டிருக்கான் அவ சம்மதிக்கலன உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க ஆமாங்க அக்க காலையில ரூம் பேருக்கு போகும்போது அங்க ரத்த கரையை பாத்துருக்காங்க திரும்பி நாங்க எல்லாம் போய் பாக்கிறதுக்குள்ள அது யாரும் அழிச்சிட்டாங்க இதெல்லாம் என்னன்னு கொடுமை புரியல இந்த வீட்ல எதுதோ நடக்குது ஐயா இந்த ஒரு பழியத்தான் என் மேல போடாம இருந்தாளுங்க அதையும் இன்னைக்கு போட்டாளுகளா டே உங்களையும் என்னை பிரிக்கிறதுக்கு ஒரு பொயிலேட்டர் எழுதி வச்சுட்டு என்னமா நாடகம் ஆடுறாங்க இதை விட எனக்கு ஒரு துணி விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம் மேடம் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டுல உயிரோ இருக்கணுமா இல்ல உயிரோ இருக்கணுமா நீங்க பாடுறீங்க என்ன போய் கொலகாரங்கிறா இவ்வளவு சொல்றாங்க நீங்க கொலகாரம் ஆயிருவீங்களா இந்த ஒருத்தர்னால பழி போடுறதுக்கு அளவு இருக்கு ஏ நிறுத்தங்களா உங்க பிரச்சனைய முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க நேற் துறகு நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரு குழி தோண்டினது தான் தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆவுறது அதுவும் அளவெடுத்த மாதிரி ஆறடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க யாரை புதைக்கிறதுக்காக குழி தோண்டினீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்னது ஆறடி குளியா அங்க இப்படி வந்துச்சு பாத்தீங்களா நாங்க சந்தையை போட்டோன்னே சரியா போச்சு ஏ இதுல சந்தேகப்படுறதுக்கு கிரடா இருக்கு

கின்னல் தானே வேணுங்கிறதும் இனிமே உங்கள் இஷ்டப்படிதான் நான் நடந்துக்கு போறேன் புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னு விட்டேன் கிரி உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல பாராட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் சொல்றபடி நடந்துட்டா போதும் காஞ்சிபுரம் பட்டு போடாதானே அதுதான் வாழ் கொடுத்துருந்தேன் அதுவும் இல்லை மூக்குத்தியா அதுவும் இல்லை வேறு எது

கிரி கிரி நமக்குள்ளது கிரி இதுக்கு மட்டும் என்னடி நாள் நீ என்ன எனக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா நமச்சாய என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோயோ இந்த வீட்டுல அராஜகன் நடக்குது இதை கேட்க யாருமே இல்லையா அண்ணன் யாருக்கு தெரியாம உனக்காக நான் கரிஞ்சோர் ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற நீ என்ன அடி கொல்லு ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது தந்தை சோழ மிக்க மந்திரம் இல்லை அடியோ புருஷண்டி நிலைமை வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்த மொத்துன்னு மோத்திட்டாள சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்த அடிப்பா கையை தூக்க விடாம அடிச்சுட்டாள

நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி தான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் கேட்ட வேண்டாம் இந்திரா இங்க உருண்டு கட்ட வச்சிருந்த பாத்தியா என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா வஜார எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன் இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் இருந்து நான் படுத்து அந்த பொம்பளை ரவுடிந்து என்ன நீ காப்பாத்து கவலைப்படாம தூங்கினிருந்து நாம கராத்தே கொம்பு பம்ப்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாராவது வெளியில ப்ளீஸ் அவசரத்தை கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன் ப்ளீஸ் யாராவது ஒரு பக்கம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுங்க அக்கா உங்க வீட்டுக்கார கக்கூஸ்க்கு தண்ணி எடுத்துக்காம போயிட்டாரா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொடுத்துரு வாயிலேயே சட்டம் பேச தெரியுதுல்ல அங்கேயே கிடந்த நாரக்க அடியே நான் ஆபீஸ்க்கு போணும்டி நேரம் ஆச்சுடி ஆ ஆபீஸ்க்கு அப்படியே போ அப்பதான் பொண்டாட்டியோட அருமை தெரியும் இப்படியே போனா கல்லால அடிப்பாங்கடி ஐயோ கக்கூசுக்கு வந்து என் மனசு நிம்மதி இல்லையே இப்ப பார்த்து வைத்த கலக்குதே எடா தம்பி ஷாம்பு இருந்தா கொடுற ஷாம்பு லை எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சீடீங்களே திருட்டு கலந்தீங்க அந்த அளவுக்கு போயிச்சா பாத்தியா என்னடி தட்ட கறிட் இருக்கு வேடிக்கை பாத்துட்டீயா அதல்ல எங்க வேலைய ஓ பேசாருங்களா உங்களை எப்படி கவனிக்கணும் எங்களுக்கு ஏய் பூனை கண்ணை மூடிட்டா பூலோல இருன்றாதே நீங்க இல்லாமலும் எங்களால வாழ முடியும் ஏடி புருஷங்காரன் கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்கரமா போச்சா கவனிச்சுக்கிற தல்லாயங்களுக்கு சாதாரண நண்டியே. எங்கிட்ட மோதாதே, நாராஜாதி ராஜனடி, அவம்புக்கல் யாரை நம்பி நான் பொரந்தேன், பொங்கடி பொங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே, ஹாய்!

ஆ என்னடி ஆ ஐயோ என்னாச்சுமா ஸ்டெலாக என்னாச்சுமா சாப்பு பட்டிடுச்சே ஓஹூ கே இப்ப இப்படி मारகே அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போய்ட்டேன்

உடையா இத <laughs> <laughs> ஸ்டெல்லா வாங்க உங்களுக்கு அதானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படியே ஒரு லெட்டர பார்த்துட்டு ඉனி நீ எதுக்காக ஸ்டெல்லா உன் पर्सனாலிட்டி வெச்சி என்ன கவத்துட்ட ஸ்டெல்லா இது என்ன काला மொசைக்க தர மாதிரி மொல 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 இருக்கு ஸ்டெல்லா உன் முகம் திங்கள் வாய் செவ்வாய் மூக்கு புதன் மொத்தத்துல நீ ஒரு மாதிரி ஸ்டெல்லா உன் பொண்ணான கரட்டி காட்டு ஸ்டெல்லா இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது இதை நான் உனக்கு அன்பளிப்பா போடு எப்படி இருக்கு ஸ்டெல்லா ஐயோ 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 இந்த போதத்துக்கே இப்பதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீ தான் எனக்கு குருநாதர் ஸ்டெல்லா டைம் ஆகுது சீக்கிரம் டைம் இஸ் கோல்ட் ஐயோ ஐயோ வீட்டு நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது பேப்பரை கிழிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீசா கிழிச்சிருப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் ஓ உனக்கு என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாடியோடைய கல்யாண புடவை எடுத்துக்கிட்டு வந்துருக்கேன் இதை நீ போத்திக்க உனக்கு தான் இது ஹெடுப்பா இருக்கும் இனிமே நீ தான் என்ன என் பொண்டாடி வந்துட்டாளா இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில் ஒரே தொல்லையா இருக்கு

இவன் எடுத்துட்டு போய் மாட்டுக்கோட்டையில் கட்டி போடுங்க கூப்பிட்டு போகுது நான் வச்சது அவ்வளவுதான் நீங்க வாங்க சம்பந்தி